இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான குடலானத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பேரை கேட்டோடனே சில பேருக்கு நல்ல நாக்கெல்லாம் ஊறும். இது இன்றைக்கி செய்கிறது எப்படின்றத நான் சொல்லி காமிக்க போகிறேன். சுத்தமாக ஒரு குடல் வாங்கி வச்சிங்க. கடையில் என்ன தான் வாஷ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வீட்லேயும் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்கிட்டால் அது நல்லது. இப்போ நான் மேலே உள்ள குடல் மட்டும் எடுத்திருக்கேன், சிறு குடல்லாம் இங்கே கிடைக்கல. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா விரவி நல்லா சுத்தமாக கழுவிட்டு திரும்பவும் வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கீழே ஊற்றி குடலை மட்டும் எடுத்து நம்ம தனியாக வச்சுருக்கோம். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். 2 பல்லாரி வெங்காயம் நீட்டமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் அல்லது உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் 2, தேங்காய் பால் 3/4 கப்பு எடுத்திருக்கேன். 3/4 கப்புக்கும் கொஞ்சம் கப்புன்னா சின்ன டம்ளர் தான். தேங்காய் எண்ணெய் 50 மில்லி, நெய் 50 மில்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரம்ப இலை, மிளகாத்தூள் நம்ம கார தேவைக்கு, கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூனு, உப்பு தேவைக்கு. இப்போ அந்த குடலோட நம்ம மேலே சொன்ன கணக்கில் பாதி அளவு நான் இதில் போட போகிறேன். அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் இப்போது. அதுக்கப்புறம் தயிர் வந்து பாதி கப்பு போடுங்க, முழுசாக போட தேவையில்லை. மீதி கப்பை நம்ம தாளிப்பில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டு நம்ம கழுவிருக்கிறதுனால இது போடணுன்னு அவசியம் இல்லை, தேவைப்பட்டு போட்டுக்கலாம். மிளகாத்தூளும் அதேமாரி மேலே சொன்ன அளவில் பாதி அளவு போட்டுங்க. அதாவது உங்கள் கார தேவைக்கு நீங்கள் எவ்வளோ காரம் போடுவீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கு நான் இதில் வந்து 4 டீஸ்பூன் இப்போ போட்டிருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே பாதி அளவு போட்டு போடுங்க. பட்டையில் கொஞ்சம், கிராம்பு 1, ஏலக்காய் 1, உப்பு ஆனால் இப்போ போடாதீங்க, கடைசியாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம், தக்காளியும் கொஞ்சம், எல்லாத்தையும் போட்டு நல்லா விரட்டி கையை வச்சு நல்லா பிரட்டி வச்சுங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும், ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. இப்போ குக்கரில் வந்து நெய்யை ஊற்றிருக்கேன், எண்ணெயும் ஊற்றிங்க. அதுலேயே ஊற்றுனதுக்கப்புறம் ரம்பலை போட்டு தாளிங்க. ரம்பலை கிடைக்காதவங்க விட்டுடுங்க, ரம்பலை கிடச்சிச்சின்னா வாசனைக்காக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் அது வாசனை. அதிகமாக சேர்க்காதீங்க. வெங்காயத்தில் பாதி வெங்காயம் கொஞ்சம் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள்.
தாளிப்பில் தயிரோட கிராம்பு, பட்டை, ஏலக்காய் போட்டிருக்கேன். மெஷர்மெண்ட்டு வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் கவனிச்சிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கீழே அடி பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வாசனையாக இருக்கும். ரம்பலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காயெல்லாம் போடும்போது வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் மணம், எண்ணெய் எல்லாமே சேரும்போது தேங்காய் எண்ணெயில் சமைக்கிற ருசியே தனி தான். ஸோ இதில் வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். மீதி வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கணும். அந்த கலர் மாறி அந்த டிரான்ஸ்பரண்ட் கலரில் மாறி வந்திருக்கணும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம மிளகாத்தூள் தேவைக்கு உங்களுக்கு தேவைக்கு போட்டுங்க. கடலைப்பருப்பும் இதிலே போட்டுங்க. கடலைப்பருப்பு நம்ம ஏன் போடுறோம்னா, அந்த குடலோட சில குடல்லாம் கசக்கும். இந்த கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக கடலைப்பருப்பு போடலாம். தக்காளியும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அது கொஞ்சம் கனிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷத்தில் அது நல்லா கனிஞ்சிடும். கனிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு பிரட்டி வச்சுருந்த குடலை வந்து இதோட போடுங்க. ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி போட்டு 4-5 விசில், அதாவது உங்கள் குக்கர் எந்த அளவுக்கு இருக்குதோ அதாவது விசில் பொறுத்து வேகக்கூடிய அளவுக்கு, முக்கால் பாகம் வேகக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து குடலை வேக வைக்க போகிறோம். இப்போது காரம் உங்கள் தேவைக்கு மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்குங்க. உப்பு வந்து நம்ம கடைசியாக தான் போட போகிறோம். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். ஸோ அந்த அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் குக்கரை நல்லா பரட்டி விட்டுட்டு மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி விரவி விட்டுட்டு குக்கரை மூடிடுங்க. குக்கரை மூடிட்டு இப்போது 4 விசில் போயிருக்கு. அதுக்கப்புறம் திறந்துட்டு தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். தேங்காய் பால் இல்லைன்னா அரைச்ச தேங்காய், கசகசா, முந்திரி விழுதுன்னு சேர்க்கலாம் அதில். நான் தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணி அதில் உள்ளதை அலசி அதிலேயே ஊற்றிருக்கேன். அந்த தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கடைசியாக தான் என்ன பண்ண போகிறோம், அதில் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். தேவைக்கு உப்பு பார்த்துங்க. காரம் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கூடையும் காரம் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து முருங்கைக்காய் போட்டிருக்கேன். முன்னாடியே முருங்கைக்காய் போட்டோம்னா அது வந்து வெறும் குச்சி தான் இருக்கும், முருங்கைக்காய் கிடைக்காது நமக்கு. ஸோ திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு விசிலு வச்சு எடுத்துருங்க.
நல்ல குக்கரில் வந்து வெயிட் ஆவி போகட்டும். போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம ரைஸோடு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கொலஸ்ட்ரால் உள்ளவங்க சாப்பிட வேண்டாம். நம்ம குடல்கறி ஆணத்தோட சம்பல், முட்டை ப்ளஸ் நம்ம ஊர் புளியானம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.